பாரு
அந்த அடுப்புக்கு கொஞ்சம் ஹைட்டு கம்மின்னு நினைக்கிறேன்.
அது கு- குட்டிஸ் அது.
அது குட்டிஸ் தான், ஹைட்டு கொஞ்சம் கம்மி, இது கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கிறேன்.
ம் அது கலகா கலர் கலர்
ம் ம்
கலகா கலர். இந்த வீடியோ நாளைக்கு வரும் உனக்கு பார்த்துக்கோ உன் செல்லுக்கு
இப்போயே அனுப்பு.
அனுப்புகிறேன்.
காசு போடணுமா?
ம் ம்
காசு வேணுமா?
ஆ
செல்லில் காசு வேணுமா உனக்கு
ஆமாம்.
அனுப்புறதுக்கு?
ஆ
ம் ஸ்லோ மூமெண்ட்லன்னா போட்டுனே இருக்கலாம்ப்பா. ம்
அந்த அந்த இது எடு, அந்த சுவிட்ச் பாக்ஸ் நல்லா செட்.
ம் ம்
ம்
மூணு பேருக்கு மேலே கொஞ்சம் போடணும் நாரு. கடவுளே.
புகைதான் கிளம்புது.
ம் போ இறங்கிட போ, தீன் போது
பாஸ்ட்டு பாஸ்ட்டு
ஃபாஸ்ட்டு வேணாம், சின்ன சின்ன கொண்டா வைக்கிறது
வை. இல்லை பாஸ்ட் வை, அது பொ- பொக்சல் போயிட்டோம். வை பாஸ்ட் வை. அப்படி இந்தா எ- எனக்கு வச்சுக்கா. ஆ பாஸ்ட் வை சொல்லிட்டேன்.
போதும் போ.
வை சொல்லுடா பப்ளிக் ஆகட்டும். ஆ கலக்கா கலர் கம்மி கம்மி ஃபாஸ்ட் கம்மி.
ம் போதும் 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 போதும். அது போட்டால் உனக்கு புகை தான் வரும், பத்தாது. கட்டிங் போடணும். கட்டிங் போட்டால் புகைச்சல் வராது, கரெக்டாக வரும்.
தோப்படா மிக்ஸ் வந்து ஸ்டாக் வச்சுன்னே இருக்கிறீங்க, என்ன பண்ணுறது?
ஏய், இது வந்து கேஸு இல்லாமல் ஒரு அடுப்பு, ஒரு கட்டிங் போட்டால் மாத்திரம் ஈஸிங்.
விறகு அடுப்பு
ஆமாம், விறகு அடுப்பு ஈஸிங்.
பத்து ரூபா.
இது வந்து ஒரு நாங்கள் ஒரு பத்தாயிரரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோங்க. பத்தாயிரரூபாய்க்கு. இப்போ ஸ்டார்டிங்கில் பற்ற வச்சுட்டு கலக்க வறுத்துனுக்குறோங்க. கலக்க தான் வறுத்துனுக்குறோங்க. உங்களுக்கு வேணுமா இருந்தால் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். பண்ணிவிட்டு கேட்டால் நாங்கள் தர வச்சு கொடுக்கணும் உங்களுக்கு. பாருங்க, கலக்கா வறுத்துனுக்கிறார் ஐயா. வெறும் தேங்காய் நார் தான் போட்டு இது பண்ணிக்கிறோங்க. ஒரே பொக்சலாக வந்து நிற்குது. கட்டிங் போடணும். கட்டிங் போட்டால் பொக்சல் வராது. ஏ செட்டாரா, கட்டிங் போடணும் செட்டாரா.
ம் அதே மூட்டை கொண்டாந்து வச்சுக்கலாம் தான்.
இந்த தேங்காய் நாரெலாம் போட்டோன்னா இப்படி தான் பொக்சல் வந்து நிற்கும். சரி, கலக்கா வந்துட்டுக்குதா பார்.
போயிட்டு கொட்டிக்கோ, கொஞ்ச நேரம் வெய்ய ஆட்டும்.
எங்கே ஆடுறது?
அது பா பிளாஸ்டிக் மெத்திக்கிட்டாங்க, உன் கவர்லேயே மெத்திக்கிட்டாங்க.
ஏ போதும் போதும். இன்னும் கொஞ்சம் வை, பா பாஸ்ட் வை பார்க்கலாம். ஆ, பத்து பீஸ் அதே. இன்னும் கொஞ்சம் வை, இதில் வை.
இப்போ சின்ன சின்ன கண்டை வைக்கலாம். இதுக்கும்
அப்புறம் வைக்க விடு லாஸ்ட்டில் மூமெண்ட்டில். அந்த அனல்லே போதும் உன் சின்ன கவுண்டா.
என்ன இருந்தாலும் எண்ணமே இல்லை, பூர்த்தி ஆகி போயிட்டு.
இல்லை இல்லை இல்லை, அந்த அனலே போதும். வை, ஃபுல் பாஸ்ட் வை பார்க்கலாம். ம் ஃபுல் பாஸ்ட்டு, ஃபுல் பாஸ்ட்டு. இது கலர் கலர் கலக்கா கலர் ஃபஸ்ட்டு. ம்.
காலையில் சரி. ம். பாரு, பூரா தீஞ்சிருக்காரு.
இல்லை.
எகுஷ். ஓகே.